வேற ஒண்ணு இல்லத்தே கொஞ்சம் பச்சை தறி குவாலிட்டி வாங்கலாம் அப்படின்னு சொன்னாலே மறுமோல எனக்கு வயசாயிட்டு ஆயிட்டு கையும் காலும் ஒரு பக்கமா இழுத்துட்டு போகுது உனக்கு சின்ன வயசு தானே நீ போய் குவாலி குடி அப்படின்னு சொல்லுவீங்க இப்போ என்ன காபி தண்ணி எல்லாம் சூடா போட்டுதாரே அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஐஸ் வைக்க இல்ல மறுமோல நான் இப்போ நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன் நீ வெளியில போயிட்டு வர பத்தியா களைச்சுவே அசந்து வே வருவ அதான் காப்பி தண்ணி போட்டு தரட்டமான்னு கேட்டேன் இது ஒரு குத்தமா குத்தம் இல்லத்தே குத்தம் இல்ல சரி நல்லபடியா நடந்தா சரிதான் என்ன நாத்து கூட கிட்ட தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு இங்க இருந்து என்னத்தை களை விட்டுட்டு போடுத அப்படி சொல்லாதீங்க அண்ணி நான் என்னதங்க இருந்து கலண்டிட்டு போப் போறேன் கொஞ்சோண்டு குழம்பும் கொஞ்சோண்டு சுவாதியும் மட்டும் எடுத்துட்டு போறேன் அர்மோல அவளே செஞ்சி அவளே திங்கயா பத்தியா இந்த நாக்குக்கு நல்லா இல்லையா யா நானும் தான் இந்த வீட்ல நானே செஞ்சி நானே திங்க எனக்கு யாரா செய்து தரவள அது வா விஷயம் வேற மர்மோல இவ விஷயம் வேற அங்க இங்க நடக்குது கால்லாம் வலிக்குது மலை நேரத்துல கூடைக்குள்ள குழம்பும் சுவாரும் தான் இருக்கா இல்ல வேற எது இருக்கா

இருக்குன்னு சொல்லுகிரி நான் பாத்துக்கிட்டேன் எக்கு தப்பா எதையும் வளரி எதையாவது சொல்லி சமாளிச்சு அம்மையும் வந்து ஒரு ரெண்டு பேரும் காதை கடிச்சிட்டு என்னவா இருக்கும்